கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய சமாதானம் உங்களோடு உங்களை தாங்குவதாக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 39வது வசனம். ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். எதை கண்ட பொழுது? ஒரு பெரிய போராட்டம் எலியாவுக்கு பாகால் தீர்க்கதரிசிகளோடு கூட. பாகால் தீர்க்கதரிசிகள் வணங்குகிற தெய்வம் உண்மை இல்லை என்பதை அவர்களுக்கு உணர்த்தும்படியாக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் அங்கே நிகழ்த்துகிறார். அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் முடிவில் பாகால் தீர்க்கதரிசியுடைய செயல்பாடு தோற்று போகிறது. அது பொய் என்பது நிரூபிக்கப்படுகிறது. மெய்யான தெய்வமாகிய ஆண்டவர் தான் தெய்வம் என்பதை அந்த மக்களுக்கு முன்பதாக பிரச்சனையமாக அவர் வெளிப்பட்ட பொழுது அதை அறிந்து கொண்ட மக்கள் பாருங்கள், ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். என்ன அருமையான ஒரு வார்த்தை! God's power and authority. அவருடைய வல்லமையும் அதிகாரமும் வாழ்க்கையிலே பல காரியங்களை நம் மத்தியிலே நிகழ்த்தி இருக்கிறது. இன்றைக்கும் கூட என் ஆண்டவருடைய வல்லமை, என் ஆண்டவருடைய அதிகாரம் நம் மத்தியிலே நிகழ்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பாகாலுக்கு எதிராக எலியா இறைவனை மகிமைப்படுத்துகிற நிகழ்ச்சியை பார்த்த மாத்திரத்துல அவர்கள் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொன்னார்கள். சில காரியங்கள் இது எப்படியெல்லாம் நிகழ்வுக்கு வருகிறது பாருங்கள். God's power and sovereignty, இறைவனுடைய அதிகாரம் என்பது நிலைவரத்தன்மையோடு என்றும் நிலைத்திருக்கிற ஒன்று. என் ஆண்டவர் எங்கும் வியாபித்திருக்கிறவர் மட்டுமல்ல, அழியாத தனித்தன்மையோடு கூட அவருடைய சர்வ வல்லமை இருக்கிறது. His power always doing greater things. அதை புரிந்து கொள்கிற பொழுதுதான், அவருடைய சர்வ வல்லமை உணரும் பொழுதுதான் கர்த்தரே தெய்வம் என்கிற வார்த்தையை சொல்ல முடிகிறது. The importance of faith and obedience. இந்த நிகழ்ச்சியில எலியாவுக்கு இறைவனிடத்துல இருந்த கீழ்ப்படிதலும் இறைவனிடத்துல வைத்த நம்பிக்கையும் அந்த மக்கள் இதை காண வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு காத்திருந்த நிலைமையும் அங்கே பிரதட்சணமாய் வெளிப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக இந்த பகுதியில நாம் புரிந்து கொள்ளுகிற காரியம், the confrontation between truth and falsehood.
பொய்யான காரியங்களுக்கும் உண்மைக்கும் உண்டான வேறுபாடு இங்கு வகையறுக்கப்படுகிறது. எலியாவும் அவனோடு இருந்த மக்களும் இதை சரியாய் புரிந்து கொண்டார்கள். எது உண்மை எது பொய் என்பதை புரிந்து கொண்டார்கள். இன்றைக்கு இறைவனுடைய வல்லமையும் அத்தாரிட்டியும் புரிந்து கொண்ட நம்முடைய வாழ்க்கையில, are we understand the God's sovereignty? Are we giving importance for faith and obedience? Are we understand between faith and falsehood? இதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இறைவன் நம் வழியாகவும் மகிமைப்படுவார் என்பதிலே மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. எலியா நிகழ்த்தின நிகழ்வுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அங்கு நீர் உம்மை வெளிப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த நம்பிக்கையில் நாங்கள் ஊன்ற கட்டப்பட்டு உம்மை கனப்படுத்த உதவி செய்யும் ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.